அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பதிவில் வந்து ஆதமின் மார்க்கம் இஸ்லாமா கிறிஸ்தவமா என்கிறத தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இஸ்லாத்துக்கு தொடர்ச்சி இல்லையாங்கிற போட்டோம் இல்லையா, அந்த வீடியோவுடைய பார்ட் 2 ஆகவும் இது வீடியோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமையும். ஸோ இதை நாம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை நாம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பதிவு தான் காரணம். அதாவது வெங்கடேசன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய யூடியூப் சேனலில் வந்து என்ன பதிவு செஞ்சிருக்காருன்னு சொன்னால், ஆதமின் மார்க்கம் இஸ்லாமா என்ன சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஏதோ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்கடேசன் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வாட்ஸ்அப் காலில் ஆதமோட பேசிகிட்டு இருக்கிற மாதிரி அவர் இந்த கேள்வியை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை நோக்கி என்ன செஞ்சிருக்காரு வந்து கேட்டிருக்காரு. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த தர்க்கவியலாக பேசக்கூடியவங்க, இந்த விவாத களத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி ஒரு கேள்வியை முன் வைப்பாங்களா? இந்த கேள்வி நம்மளை நோக்கி திரும்புங்கிற ஒரு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இல்லையா? நம்மளை நோக்கி திரும்பினா என்ன செய்கிற அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? இப்போ ஆதம்ங்கிறவரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 3 மார்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்புது, அடிப்படை நம்பிக்கையில் நம்புது. யூத மார்க்கம், கிறிஸ்தவ மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம். இந்த இடத்துல யூத மார்க்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதமுக்கிட்ட தொடர்ச்சி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அவங்களோட நம்பிக்கை பிரகாரம், வெறுமனே நம்பிக்கை பிரகாரம் இன்னையிலிருந்து 3500 வருஷத்துக்கு மேல் மோசஸ் என்ற ஒரு இறை தூதர் எழுதின நூலில் ஆதமை பற்றி எழுதியுள்ளார். அதனால் இவங்க நம்புகிறாங்க. ஏதோ ஆதமுக்கிட்ட இருந்து தொடர்ச்சியாக வந்து எழுதப்பட்ட ஹேண்ட் ரைட்டிங் இருக்கிற மாதிரியும் Adam பாவிச்ச பொருட்கள் இருக்கிற மாதிரியும் எல்லாம் இல்லை. இன்னையிலேருந்து 3500 வருஷத்துக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோசஸ்ங்கிற இறை தூதர் எழுதினத்தை வச்சு ஆதம்ங்கிறாக்கள் நம்புகிறாங்களே தவிர 3500 வருஷத்துக்கு முதல் Adam தொடக்கம் மோசே வரைக்கும் இவங்ககிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. abraham, நோவா யாருக்கும் எந்த ஆதாரமும் இவங்ககிட்ட என்ன செய்யாது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியும் கிடையாது. திடீரென்று மோசஸ் என்ன செய்கிறாரு, எழுதுறாரு. அதை தான் இவங்க என்ன செய்யாங்க, நம்புகிறாங்க. சரி, கிறிஸ்தவத்தை பொறுத்த வகையில் இவங்க ஆதம்ல தொடர்ச்சியாக இல்லை. இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு உருவான ஒரு மார்க்கம் கிறிஸ்தவம். இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு, இயேசு கிறிஸ்துவுக்கு கிறிஸ்தவத்தை பற்றி தெரியாது, எனக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு உருவான மார்க்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவம். இவங்க என்ன தொடர்ச்சி வச்சுட்டு இருக்காங்களா? இல்லை. இவங்க என்ன செய்கிறாங்க, ஆதமை பற்றி யூத மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருங்கிறதையும் ஆதமை பற்றி இவங்க நம்பக்கூடிய பவுல் எழுதுனதாக நம்பக்கூடிய விஷயங்களில் எழுதப்பட்டிருக்கிறதால இவங்க நம்புகிறாங்க. ஏதோ ஆதமுங்கிட்ட இருந்து இவங்ககிட்ட தொடர்ச்சி இருக்கா? இல்லை. Islam வந்து quran சொல்கிறதால என்ன செய்யுது வந்து பார்த்தீங்கன்னா நம்புது. அப்போ இந்த கேள்வியை திரும்ப கேட்டால் என்ன செய்கிறேங்கிற ஒரு நாலேஜ் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்ன செஞ்சிக்க இந்த கேள்வியை கேட்குறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இந்த 3500 வருஷத்துக்கு முதல் மோசஸ் எழுதுனான்னு சொன்னேன்ல, அது இவங்ககிட்ட இருக்கான்னு கேட்டால் கிடையாது. மோசஸ் எழுதுன எதுவுமே இவங்ககிட்ட கிடையாது. மோசஸ் எழுதுனதாக நம்பப்படக்கூடிய ஆதியாகமம் அந்த சொல்லக்கூடிய புத்தகம், அதெல்லாம் ஆதாமை பற்றி வருகிறது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையான மூலப்பிரதி வந்து பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா Muhammad நபிக்கு பிற்காலத்தில் உள்ளதான் யூதர்கள்ட்ட இருக்குது.
யூதர்கள்ட்ட. அதுக்கு முதல்ல என்ன இருக்குன்னு சொன்னால், யூதர்கள்ட்ட மிக பழமையாக மோசஸுக்கு பிறகு 1000 ஆண்டுகளுக்கு பிறகு சில்வர் ஸ்க்ரோல்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஒரு வசனம் ரெண்டு வசனங்களை அந்த தாயத்து குப்பியில் எழுதுவாங்கல்ல, அதில் எழுதின மாதிரியான ஒன்று ரெண்டு இருக்கே தவிர ஆதியாகம புத்தகத்துக்கு முழுமையாக அவங்ககிட்ட கிடையாது. முழுமையாக இருக்கிறது யூதர்கள்ட்ட Muhammad நபிக்கு பிற்காலத்தில் உள்ளதான் அவங்ககிட்ட என்ன செய்யுது, முழுமையாக இருக்குது. கிறிஸ்தவர்கள்ட்ட முழுமையாக இருக்கா? கிடையாது. எப்போ இருக்குது? கிபி 4ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததான் அவங்ககிட்ட முழுமையாக இருக்குது. அதாவது கிரேக் டிரான்ஸ்லேஷன், லத்தீன் வெல்கட் எது எடுத்தாலுமே பிற்காலத்தை சேர்ந்ததான் அவங்ககிட்ட இருக்கே தவிர ஏதோ Adam மோசஸுக்கிட்ட இருந்தது அப்படியே தொடர்ச்சி அவங்ககிட்ட இல்லை. 1000 1500 வருஷங்கள் கழிச்சே தான் அவங்ககிட்ட என்ன செய்து இருக்குது. இவங்க வந்து தொடர்ச்சியை பேசுகிறாங்கிறது தான் வேடிக்கை. இவங்ககிட்ட முழுமையான பிரதி என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா Muhammad நபிக்கு பிற்காலத்தில் உள்ள அலப்போ கோடெக்ஸ், லெனின்கிராட் கோடெக்ஸ்ங்கிறதான் பேசி வச்சுருக்காங்க. இதை பற்றி நாம் ஏற்கனவே விசுவாசிகள் பைபிள் பற்றி அறிய வேண்டிய உண்மைகள் என்ற வீடியோ பேசியிருக்கோம், அதை பாருங்கள். சரி, இப்போ நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். கிறிஸ்தவம் ஆதமின் மார்க்கமா? இது நம்பிக்கை சார்ந்ததை பார்க்க போகிறோம். நம்ம கிறிஸ்தவத்துக்கும் ஆதமின் மார்க்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம் கடவுள் கொள்கை. கடவுள் கொள்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? Adam எங்கேயாவது இந்த திருத்துவ கடவுளை நம்பினாரா? ஆதாரம் கிடையாது. Adam வந்து ஒரு கடவுள்கிட்ட பேசினதாகவும் ஒரு கடவுள் ஆதமுக்கிட்ட பேசினதாகவும் என்ன செய்யப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது திருத்துவ கடவுள்கிட்ட பேசினதாக எங்கேயாவது இருக்கா? எங்கேயுமே கிடையாது. Adam திருத்துவ கடவுள் நம்பினார், ஒரு இறைவன் மூன்று ஆள் தத்துவ நிலைகளில் உள்ளாருங்கிறது Adam நம்பினதுக்கு ஆதாரம் இருக்கா? கிடையாது. ஒரு கடவுளை நம்பினதுக்கு என்னது ஆதாரம் இருக்குது. muslims உம் ஒரு கடவுள் தான் என்ன செய்கிறாங்க, நம்புறாங்கங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், வந்து பார்க்கலாம். அப்போ கடவுள் கொள்கையில் Adam கிறிஸ்தவ கடவுள் கொள்கையில் இல்லை. அதுக்குரிய ஆதாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடையாது. அதாவது பெரும்பான்மை கிறிஸ்தவர்களுடைய கடவுள் கொள்கையில் இல்லை. அடுத்தது சிலுவை பலி. Adam எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா இயேசு வந்து கடவுள் வந்து தமது பாவத்துக்காக வந்து பலியாகுவார், மெஷியா பலியாகுவார், அதை நாம் நம்பணும், அதனால் ரட்சிப்பு. இயேசு வந்து சிலுவையில் பலியாகுவார் அல்லது கடவுள் வந்து சிலுவையில் பலியாகுவார், இப்படி எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Adam நம்பின ஆதாரம் இருக்கா? நம்பிக்கை சார்ந்த ஆதாரம் இருக்கா? இவங்க வச்சிருக்கிற நூல்கள்லேயாவது இந்த மாதிரி ஆதாரம் இருக்கா? Adam வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடவுள் வந்து தனது பாவத்துக்காக பலியாகுவாருங்கிறத நம்பினார் அப்படின்னு சொல்லி, அதுவும் கிடையாது. அப்போ இதன் அடிப்படையிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்தவத்துக்கும் ஆதமுக்கும் சம்பந்தம் கிடையாது. இப்போ மூணாவது விஷயத்தை பார்ப்போம். தூதர்கள். இவங்க வந்து Adam வந்து பார்த்தீங்கன்னா நம்பின தூதர்கள் நம்புறோம்னு சொல்லலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க பவுலன்னு சொல்லி ஒரு தூதரை வச்சுருக்காங்கல்ல, இந்த பவுலை வந்து Adam நம்பினத்துக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ஆனால் Muhammad நபி Adam அலைஹிஸ்ஸலாம் நம்பினதுக்கு ஆதாரம் நம்மளால் காட்ட முடியும். quran உடைய 3வது அத்தியாயத்துடைய 81வது வசனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இறை தூதர்கள்ட்டையும் Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றின வாக்குறுதி எல்லாம் வாங்கியிருந்தான். அப்போ Muhammad நபியை நம்பினாங்க ஆதம்ங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதாரம் இருக்குது. Muhammad நபி Adam அலைஹிஸ்ஸலாத்தை சந்தித்து பேசின விஷயங்கள் ஹதீஸ்கள் இருக்குது, நம்பிக்கை சார்ந்த விஷயமா சொல்கிறேன். அந்த மார்க்கத்துடைய அதிகாரப்பூர்வ நூல்கள் அடிப்படையில் Adam அலைஹிஸ்ஸலாம் Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பேசின ஆதாரம் இருக்குது மிஹ்ராஜ் பயணத்தின் போது. இவங்ககிட்ட ஏதாவது இருக்கா பவுலுக்கிட்ட Adam பேசின மாதிரி? இல்லை. அடுத்தது வேதங்கள். வேதங்கள்ல Adam அலைஹிஸ்ஸலாம் quran ஐ நம்பினாங்க. Muhammad நபியை நம்பினா Muhammad நபிக்கு கொடுக்கப்பட்ட தூதர் நம்புவாங்கல்ல, நம்பினாங்க. இந்த பவுல் எழுதின கடிதங்கள் 1ஆம் கொரிந்தியர், 2ஆம் கொரிந்தியர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கலாத்தியர், இல்லை அல்லது இவங்க வச்சிருக்கக்கூடிய 1ஆம் இந்த யோவான் புத்தகம், மத்தேயு புத்தகம், இதை பற்றியெல்லாம் ஆதமுக்கு ஏதாவது தெரியுமெங்கிற ஏதாவது ஆதாரம் நம்பிக்கை சார்ந்து இந்த வேதங்கள் நூல்கள் அடிப்படையில் இருக்குதா? அதுவும் கிடையாது. அப்போ கிறிஸ்தவத்துக்கு ஆதாமுக்கும் எல்லா அளவுலையும் சம்பந்தம் கிடையாது. இவங்க உட்கார்ந்துக்கிட்டு என்ன செய்ய, கற்பனையில் பேச வேண்டியதை நாம் வந்து ஆதாரம் வச்சு பேசலாம். ஆதமுக்கும் Muhammad நபிக்கும் சம்பந்தம் இருக்குது. Adam அலைஹிஸ்ஸலாம் Muhammad நபியை சந்திச்சாங்க, பேசினாங்க. Muhammad நபி Adam அலைஹிஸ்ஸலாத்தை சந்திச்சாங்க, பேசினாங்க. Muhammad நபிக்கு பற்றி Adam அலைஹிஸ்ஸலாத்துக்கிட்ட வாக்குறுதி வாங்கப்பட்டிருந்துச்சுங்கிறத வசன ஆதாரங்களை வச்சு நாம் பேசலாம். ஆனால் பவுலை பற்றி ஆதமுக்கு தெரியுமென்ற வசன ஆதாரம் காட்ட முடியுமா? இல்லை சிலுவை பலி Adam நம்பினாருங்கிறதுக்கு வசன ஆதாரம் காட்ட முடியுமா? திருத்துவத்தை Adam நம்பியிருந்தாருங்கிறதுக்கு வசன ஆதாரம் காட்ட முடியுமா? அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பவுலுங்கிற ஒருவரை பற்றி நம்பினாருங்கிறது வசன ஆதாரம் காட்ட முடியுமா? இவங்க வச்சுக்கக்கூடிய புதிய ஏற்பாட்டில் உள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா Adam நம்பினாருங்கிறதுக்கு வசன ஆதாரம் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. அப்போ இது ஒரு சிறுபுள்ளத்தனமான வாதம்ங்கிறத பார்த்துக்கொள்ளலாம். அடுத்த விஷயத்துக்கு போவோம். Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா Islam இருந்துச்சாங்கிறத அவங்களுடைய கேள்வி. Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முதல் Islam இருந்துச்சா? இப்போ Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முதல்ல அந்த குறைஷியர்களுடைய வழக்கத்தை Muhammad நபி வந்து பார்த்தீங்கன்னா கொப்பி அடித்தார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நாம் ஏற்கனவே மறுப்பு பார்த்தோம். அப்படி இல்லை, Islam வந்து காட்டிய வழிமுறைகளை குறைஷியர்கள் தான் பிற்காலத்தில் மாற்றி வச்சிட்டு இருந்தாங்க. எனவே வந்து பார்த்தீங்கன்னா Islam வந்து அதை சரி செஞ்சிச்சு அப்படிங்கிற விஷயத்தை என்ன செஞ்ச பார்க்கணும். கிறிஸ்தவர்களை நாம் ஒப்பிட்டோம். எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கன்னிப்பெண் அகரிக்கக்குள்ள கன்னி வயிற்றுல இயேசு பிறந்தார் அப்படிங்கிறது உண்மை. அதை வந்து கிறிஸ்தவங்க நம்புறதை Islam குற்றம் சொல்லலை. ஆனால் இயேசு வந்து பார்த்தீங்கன்னா சிலுவையில் மரணிச்சார், இயேசு கடவுளாயிட்டாருன்னு சொல்லி எல்லாம் இவங்க இயேசு கடவுள்னு இவங்க போதிக்கிறது தப்புன்னு சொல்லி quran சொல்லுது. ஏன் இயேசுவோட மார்க்கத்தை இவங்க மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி ibrahim அலைஹிஸ்ஸலாத்துடைய மார்க்கத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிற்காலத்தில் குறைஷியர்கள் மாற்றி தவறான வழிபாடுகளை வச்சுருந்தாங்க. அதனால் தவறான வழிபாடுகளை நீக்கிட்டு சரியான விஷயத்தை Islam என்ன செஞ்சு கொண்டு வந்துச்சுங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம Muhammad நபிக்கு முதல் Islam இருந்துச்சா அப்படிங்கிறத வேறு எவிடன்ஸ்களை வச்சு பார்க்குறதுக்கு முதல்ல இது இவங்க கேட்கக்கூடிய பைபிளில் இருந்து நாம் இதை காட்டினோம்னு சொன்னால் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன செய்யும், அவங்க நம்புறதுக்கு ஏகுவாக இருக்கும். அப்போ Islam என்றால் என்ன?
Islam இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பல ஹதீஸ்களில், புகாரில் வந்த பல ஹதீஸ்களில் வந்து Islam ங்கிறது இந்த 5 விஷயத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஈமான்டா இறை நம்பிக்கை, அதாவது அந்த மார்க்கத்தை நம்புறக்கூடிய விஷயம். தொழுகை தொழுவது, நோன்பு நோப்பது, சக்காத் தான தர்மங்கள் கொடுப்பது, அதாவது தன்னுடைய வருமானத்தில் இத்தனை வீதம் என்று கொடுக்கக்கூடிய விஷயம். அடுத்தது ஹஜ். இந்த அதாவது ஹஜ்ஜுன்னு சொன்னால் மக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புனித யாத்திரை போகக்கூடிய விஷயங்கள். இதுகளை வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ன செய்வோம், இவங்களை பைபிள் படி பார்ப்போம். இவங்க பைபிள்லேயே இதை காட்டிட்டோம்னா விஷயம் முடிஞ்சில்லை. அப்போ நாம் என்ன செய்வோம், முதலாவது விஷயத்தை பார்ப்போம். ஈமான் என்னும் இறை நம்பிக்கை. இறைவனை எப்படி நம்புறது, கடவுள் ஒருவருங்கிறத நம்ப வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இஸ்லாத்தில் சொல்லக்கூடிய மிக அடிப்படையான ஒரு விஷயம். கடவுள் ஒருவர் அப்படிங்கிறது, அந்த இருவர் அல்ல மூவர் அப்படிலாம் இல்லை, ஒருவருக்குள்ள பலர் அப்படிலாம் இல்லை, கடவுள் ஒருவருங்கிறது நம்புறது அடிப்படையான விஷயம். இதை பற்றி quran பல வசனங்களில் பேசுது. உதாரணமாக ஒரு வசனம், quran உடைய quran உடைய 18வது அத்தியாயத்துடைய 110வது வசனம், உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான். தெளிவாக சொல்லு, உங்கள் இறைவன் ஒரே இறைவன் தான் அப்படின்னு சொல்லி. இதே விஷயத்தை நம்பினவங்க இதுக்கு முதல்ல இருந்தாங்களா இல்லையான்னு பார்த்தா இவங்களோட வேதத்திலே இருந்தாங்க. அதை பற்றி பார்ப்போம். எசாயா 45:5, நான் கடவுள், என்னை தவிர வேறு கடவுள் இல்லை. என்னை தவிர ஒரு மேல் சொல்லப்படுகிறது, வேறு கடவுள் இல்லை. மேலும் பல வசனங்கள் உபாகமம் 6:4 சொல்லப்படுது, இஸ்ரவேலேக்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இயேசு கிறிஸ்து சொல்வார், யோவான் அதிகாரம் 17 வசனம் 3, ஒரே மெய்யான தேவனாகிய உன்னையும், ஒரே ஒரு மெய்யான தேவன் அது அவருடைய பிதா அப்படின்னு சொல்லி செஞ்சிப்பார், பேசிப்பார். இயேசு கிறிஸ்து அதே மெசேஜ் திருப்பி சொல்லியிருப்பார். மார்க் அதிகாரம் 12:29 சொல்லியிருப்பார், இஸ்ரவேலேக்கள் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்கிற விஷயத்தை செய்வார், சொல்லியிருப்பார். அப்போ ஒரே ஒரு கடவுளை வணங்கின கூட்டம் இருந்திருக்கா இல்லையா? சட்ட திட்டங்கள் மாறும். இப்போ உதாரணமாக ஒரு சில சட்டத்திட்டங்கள் என்ன செய்யும், மாறும். இயேசு கிறிஸ்து வந்து சட்டத்திட்டத்தை மாற்றலையா? சட்டத்திட்டங்கள் மாறுறதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆதாரமாக காட்டினா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிறிஸ்தவத்துக்கு எந்த ஒரு தொடர்ச்சியும் இல்லைன்னு ஒத்துக்கிட்டு போகணும். சட்டத்திட்டங்கள் மாறும். Allah quran ல சொல்கிறான், ஒட்டக இறைச்சி சாப்பிட்றது நாங்கள் யூதர்களுக்கு தடை செஞ்சிருக்கோம், உங்களுக்கு நாங்கள் அனுமதிக்கோம் அப்படிங்கிறது Allah சொல்கிறான். அந்த மாதிரி ஒரு சில சட்டத்திட்டங்கள் மாறுமே தவிர அடிப்படை கொள்கையில் மாற்றம் இருக்கா, தொடர்ச்சி இருக்காங்கிறத பார்க்க போக கடவுள் நம்பிக்கையில் ஒரு கடவுளை வணங்குதலைங்கிறது தொடராக வந்து கொண்டுள்ள விஷயம். இந்த திருத்துவம்ங்கிறது தான் புதுசாக வந்தது. ஆரம்பத்திலிருந்து யூதர்கள்ட்ட இருந்து ஒரு கடவுள் நம்பிக்கை தான், இயேசுவும் ஒரு கடவுள் நம்பிக்கை தான் பேசினார். புதுசாக உருவானதான் திருத்துவம். பவுலும் ஒரு கடவுள் நம்பிக்கை தான் பேசினார். அவரும் திருத்துவத்தை நம்பலை, இயேசுவை கடவுளாய் பவுலும் பார்க்கல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்தவங்க தான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் திருத்துவத்தை கொண்டாங்க. அப்போ புதுசாக வந்த மார்க்கம் திருத்துவம், Islam வந்து அதை சரி செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்த விஷயத்துக்கு போவோம், தொழுகை. இப்போ இஸ்லாத்தை பொறுத்த வகையில் புகாரியுடைய 1591 பார்த்தீங்கன்னா ஐவேளை தொழுகைகளை பற்றி என்ன செய்யப்பட்டிருக்கும், பேசப்பட்டிருக்கு. இந்த தொழுகைங்கிறது இந்த Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு ஐவேளையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முந்தின சமுதாயத்திலே ஐவேளை கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது இஸ்லாமிய நம்பிக்கை கிடையாது. ஆனால் தொழுகை கொடுக்கப்பட்டுச்சு. தொழுகையுடைய நேரங்கள் அந்த எத்தனை டைம் தொழணுங்கிறது மாற்றம் இருக்கலாம்ங்கிறது தான் இஸ்லாமிய போதனையாக என்ன செய்யுது நமக்கு வந்திருக்கு. அதன் அடிப்படையில் பைபிளில் 3 வேளை தொழுகையை வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். இதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாடல்கள்னா சங்கீதம். இது நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வசனம் போட்டிருக்கிறது கத்தோலிக்க பைபிள்லேருந்து போட்டிருக்கேன், திருவிவிலியத்திலேருந்து போட்டிருக்கேன். காலை நண்பகல் மாலை வேளைகளில் நான் முறையிட்டு புலம்புகின்றேன், அவர் என் குரலை கேட்டருளுவார். இதே போல ஒரு வசனம் தானியல்லையும் வரும். 3 வேளை தொழுகை அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், 3 பேரும் ப்ரே பண்ணக்கூடிய விஷயம் என்ன செய்யும் வந்து வரும். அப்போ 3 வேளை தொழுகை, அப்போ தொழுகிற குறிப்பிட்ட ஒரு நாளைக்கு இத்தனை டைம் தொழுகைங்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகைங்கிறது Islam. இங்கே வந்து ஒரு நாளைக்கு 3 டைம் தொழுகைங்கிறது என்ன செய்யுது இருந்திருக்கு. 3 டைம் ப்ரே பண்ணுறது, கடவுளை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்கிறது, முறையிடுறது, வாங்குற விஷயங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கலாம். அப்போ இந்த தொழுகைங்கிற விஷயம் ஒரு நாளைக்கு இத்தனை சரம்ங்கிறது இருந்திருக்கா இல்லையா? அப்போ இஸ்லாத்துக்கு Muhammad நபிக்கு தான் என்ன செய்தி இருந்திருக்காங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போவோம். நோன்பு. Allah quran இல் சொல்கிறான், quran உடைய 2வது 183வது வசனத்தில், நம்பிக்கை கொண்டோர்களே, உங்களுக்கு முன் இருந்தவர்கள் மீது நோன்பு விதிக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீது விதிக்கப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு முன் இருந்தவங்களுக்கு நோன்பு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நோன்புடைய சட்டத்திட்டங்கள் மாறலாம், அது வேறு விஷயம். நோன்பு வந்து எத்தனை நாள் இருக்கிற, அது நோன்பு இருக்கக்குள்ளே எத்தனை மணி நேரம் இருக்காங்கிற சட்டத்திட்டங்கள் மாறலாம். ஆனால் நோன்புங்கிற விஷயம் இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. இது வந்து பழைய ஏற்பாட்டில் பல பேர் நோன்பு இருந்த விஷயங்களை பார்க்கலாம், நோன்பு இருக்கு சொன்ன விஷயங்களை பார்க்கலாம். இங்கே இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, மத்தேயு 17:21, இவ்வகை பேய் இறை வேண்டினாலும், அதாவது கடவுளுடைய வேண்டதினாலும், நோம்பினாலுமே அன்றி வேறு எதுனாலும் வெளியேறாது. இந்த மாதிரியான பிசாசுகள் வந்து பார்த்திங்கன்னா நோம்பால் தான் வந்து பார்த்திங்கன்னா திரத்தலாம். நோம்பும் கடவுள்கிட்ட வேண்டுறதும். அப்போ நோன்பு வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன செய்யப்படுது, வலியுறுத்தப்படுகிறது என்ன செய்யலாம் வந்து பார்க்கலாம். அப்போ நோம்புங்கிற ஒரு காரியம் இங்கே இருந்திருக்கு, உபவாசம்ங்கிற ஒரு விஷயம் என்ன செஞ்சு இருந்திருக்கு. அப்போ தொழுகை, அப்போ ஒரு கடவுள் கொள்கை இருந்திருக்கு, ஒரு நாளைக்கு இத்தனை சரம் தொழுதல் அப்படிங்கிற விஷயம், கடவுளை வேண்டுதலைங்கிற விஷயம் இருந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நோன்புங்கிற விஷயம் இருந்திருக்கிற விஷயத்தை என்ன செய்யலாம் பார்க்கலாம். இப்போ அடுத்த சப்ஜெக்ட் சக்காத். quran உடைய 2வது அத்தியாயத்தில் 43வது வசனம், தொழுகையை கடைப்பிடியுங்கள், சக்காத்தையும் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி. சக்காத் என்றால் அதாவது ஒருவர் தன்னுடைய வருமானத்தில் ஒரு தகுதிக்கு மேலே இருக்கக்கூடியவர் தன்னுடைய வருமானத்தில் இத்தனை வீதம் வருடா வருடம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சக்காத். கடவுளுடைய கட்டளைப்படி கொடுக்கணும். கடவுளுடைய கட்டளை எங்கிறது கொடுக்கணும். கடவுளுடைய கட்டளைன்னு கொடுக்குறது சக்காத். கடவுள் சொல்லிட்டாரு இத்தனை வீதம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாரு, அதனால கொடுக்கணும் எங்கிறதான் சக்காத். இந்த மாதிரி விஷயம் இதுக்கு முதல் இருந்திருக்காண்டா இருந்திருக்கு. உதாரணமாக லேவியராகமம் 27:30 பார்த்தீங்கன்னா, நிலத்தின் தானியங்களிலும் மரங்களிலும் கனிகளிலும் 10ல் 1 ஆண்டவருக்குரியது, அது ஆண்டவருக்கென பிரித்து வைக்கப்பட வேண்டியது. அப்போ தனக்கு வரக்கூடிய வருமானத்தில், அது எதனூடாக வருமானம் வந்தாலும் சரி, தனக்கு வரக்கூடிய வருமானத்தில் Islam படி 2.5% கொடுக்கணுங்கிறது இப்போ இஸ்லாமிய சட்டம். அதாவது கடவுள் சொல்லியிருக்காரு தன்னுடைய வருமானத்தில் இத்தனை வீதம் கொடுக்கணும். இதே மாதிரி விஷயம் முன்பு இருந்திருக்கான்னு இருந்திருக்கு. இந்த யூத மார்க்கத்தில் என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு, 10% கொடுக்கணும்னு இருந்திருக்கு. Islam 2.5% சொல்லப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சட்டத்திட்டங்கள் ஒன்று ஒன்று மாறலாம், அடிப்படையாக இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முக்கியம். அப்போ ஜக்காத்தும் இருக்குங்கிற விஷயத்தை பார்த்துட்டு அடுத்தது ஹஜ். Allah சொன்னா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் quran இல் 2:158 பல வசனங்களில் இந்த ஹஜ்ஜுங்கிற விஷயத்தை பற்றி Islam வந்து என்ன செய்யுது, வந்து பேசுது. மக்காங்கிறது புனித ஸ்தலம், அந்த புனித ஸ்தலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா போய் ஹஜ்ஜு செய்கிறதுங்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசுது. இதே விஷயம் வந்து இருந்திருக்கான்னு கேட்டால் குறைஷியர்கள்ட்ட அந்த ஹஜ்ஜுங்கிற விஷயத்தை வச்சுருந்துருக்காங்கிறது பார்க்கலாம். ஹஜ்ஜுன்னு சொல்லி அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஆனால் என்ன, Islam காட்டின வழிமுறைகளுக்கு மாற்றமாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. Islam வந்து இப்படி ibrahim வழிகாட்டலை, இப்படி தான் வழிகாட்டினாருங்கிறத அதை மாற்றினுச்சு. அதாவது அதை வந்து சரி செஞ்சிச்சுங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள்னு சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் மறைச்சிட்டான்னு சொல்கிறாங்க. அப்போ Islam என்ன சொல்லுது, இல்லை அவர் மறைக்கலைங்கிறது சரி செய்தில்லையே, அந்த மாதிரி இந்த விஷயத்தை சரி செஞ்சிச்சு. பைபிளில் இந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை சில ஃப்யூச்சரில் வந்து நான் பார்த்தீங்கன்னா மோசஸுக்கும் கௌபாவுக்கும் உள்ள இடையில் உள்ள அந்த விஷயத்தை நாம் பேசுவோம். மோசஸ் வந்து அரேபிய பகுதிக்கு வந்த விஷயங்கள் அதை பற்றிலாம் நம்ம பிறகு பேசுவோம். மக்காவை வந்து பார்த்தீங்கன்னா புனித ஸ்தலமாக பைபிள் கூறிக்கிற வசனத்தை நாம் இதில் பார்ப்போம். சங்கீதம் 84வது அதிகாரத்திலிருந்து 4ல் இருந்து 7வது வசனம். உமது இல்லத்தில் தங்கியிருப்போரை நற்பேறு பெற்றோர், உமது இல்லத்தில் தங்கியிருப்போர் நற்பேறு பெற்றோர், அவர்கள் என்னால் உம்மை புகழ்ந்து கொண்டிருப்பார்கள். உம்மிடமிருந்து வலிமை பெற்ற மானிடர் பேறு பெற்றோர், அவர்களது உள்ளம் சியோனுக்கு செல்லும் நெடுஞ்சாலைகளை நோக்கியே உள்ளது. வறண்ட பக்கா பள்ளத்தாக்கை அவர்கள் கடந்து செல்கையில் அது நீரூற்றுகள் உள்ள இடமாக மாறுகின்றது. முதல் பருவமழை அதனை நீர் நிலைகள் நிறைந்த இடமாக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த இடத்துல பக்கா பள்ளத்தாக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? இந்த பக்காங்கிறது quran உடைய 3:96 பார்த்தீங்கன்னா விளங்கும். மக்காவுடைய பழைய பேர், மக்காவுடைய பழைய காலத்து பண்டைய காலத்து பேர் வந்து பக்கா.
இதை வந்து எல்லோரும் ஒத்துக்கொள்வாங்க. ஸோ அந்த பக்காவை பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, அங்கே தொழுது கொண்டிருக்கிறவர்கள் ஈடேற்றம் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லி, அந்த பள்ளத்தாக்குக்கு போய் செல்பவர்கள் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து அந்த பள்ளத்தாக்குக்கு போகிறத பற்றி, எதை பற்றி, மக்காவுக்கு போகிறத பற்றி பைபிளில் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் என்ன செய்யலாம், வந்து பார்க்கலாம். அப்போ முதலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா Islam என்ற என்ன 5 விஷயத்திலால் கட்டமைக்கப்பட்டது. முதலாவது ஒரு கடவுளை வழிபடக்கூடிய இறை நம்பிக்கை, அது வந்து நாம் பார்த்தோம். இவங்களோட பைபிள்லேயே அது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத பார்த்தோம். இரண்டாவது தொழுகை, ஒரு நாளைக்கு இத்தனை சரம் தொழணுங்கிறது Islam 5 தடவை வச்சிருக்கு. ஆனால் 3 சரத்துடைய தொழுகை வந்து பார்த்தீங்கன்னா இருந்ததாக பார்க்கும். யூதர்களும் என்ன செய்கிறாங்க, அக்செப்ட் பண்ணுறாங்க. ஜூஸ் ரப்பிகளும் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க, நாங்களும் முஸ்லீம்கள் ஒரே கடவுள் தான் வணங்குறோம், நாங்கள் வந்து 3 டைம் ப்ரே பண்ணுறோம், அவங்க வந்து 5 டைம் ப்ரே பண்ணுறாங்க அப்படின்னு யூத ரப்பிகள் சொல்லக்கூடிய வீடியோ எவிடன்ஸ் கூட நமக்கிட்ட என்ன செய்து இருக்குது. நோன்பு, இவங்களோட பைபிள்லேயே வந்து நோன்புன்னு சொல்லக்கூடிய வணக்க வழிபாட்டு முறை இருந்தது வந்து நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். சக்காத், இவங்க கிட்ட தசம பாகம்னு சொல்லக்கூடிய 10% கொடுக்கக்கூடிய அந்த என்னது அந்த கடவுள் கட்டளைப்படி வருமானத்தில் இத்தனை வீதம் கொடுக்குறேங்கிற ஒரு வணக்க வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது என்ன செய்யலாம், பார்க்கலாம். அது ஹஜ்ஜையும் தான் பார்க்குறீங்க. அதாவது ஹஜ்ஜெண்டா மக்காவுக்கு புனித யாத்திரை செஞ்சு, புனித யாத்திரை போய் அங்கே வந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு வருவது தான் ஹஜ்ஜுன்னு சொல்கிறது. அதே போல் இங்கே பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்காவுடைய பழைய பேர் பக்கா, quran 3:96 பக்கான்னு சொல்லி இடம்பெற்றிருக்கும். அந்த பக்காவுக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா போய் வருவது அங்கே தொழக்கூடியவர் ஈடேற்றம் பெற்றவர்கள்னு சொல்லி அதை ஒரு புனித ஸ்தலமாக சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், நாம் பார்க்கலாம். ஸோ இவங்களுக்கு தான் தொடர்ச்சி இல்லை. ஆரம்பத்திலிருந்தே ஒரு கடவுள் கொள்கையில் இருந்து வந்து Islam ஒரு கடவுள் கொள்கையை பேச கிறிஸ்தவன் தான் புதுசாக உருவாக்குது. வந்து பார்த்தீங்கன்னா திருத்துவங்கிற விஷயத்தை புதுசாக கொண்டு வந்தது. அதை Islam சரி செய்யுது, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி. அப்போ Islam வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய ரிலிஜனோடு தொடர்ந்து வருதே தவிர இவங்க தான் புதுசாகிட்டு போகிறது. ஏன்னு சொன்னால் மோசஸில் இருந்து இயேசு கிறிஸ்து வரைக்கும் திருத்துவத்தை போதிச்சு யாருமே கிடையாது. ஒரு இறைவன் மூன்றாள் தத்துவ நிலையை செடிக்கான போதிச்சது யாருமே கிடையாது. அது பிற்காலத்தில் பவுலுக்கும் பிறகு உருவான கொள்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா திருத்துவம். சரியா? அப்போ இது புதிய கொள்கை, இது தொடர்ச்சி இல்லாத எது கிறிஸ்தவம் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யலாம், நாம் வந்து பார்க்கலாம். ஸோ இன்ஷால்லா அடுத்த வீடியோ சந்திப்போம். இன்ஷா துவா செய்யுங்க. மோசஸ் வந்து ஹஜ் செய்த, அதாவது மக்கள் அரேபியாவுக்கு வந்த விஷயத்தை சம்மந்தமாகவும் பைபிளில் இருந்தும், abraham வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரேபியாவுக்கு இஸ்மாயிலை கொண்டு வந்து விட்டாருங்கிற அந்த சப்ஜெக்ட் சம்மந்தமாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வீடியோ போடுவோம். ஸோ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.